Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் யாசேர். வரக்கூடிய ஏப்ரல் 25ஆம் தேதியிலிருந்து 27ஆம் தேதி வரைக்கும் 3 நாட்கள் துணைவேந்தர்களுடைய மாநாடு ஊட்டியில் இருக்கக்கூடிய ராஜ்பவனில் நடக்கும் அப்படின்னு சொல்லி ஆளுநர் மாளிகையிலிருந்து ஒரு அறிவிப்பை வெளியிட்டாங்க. அது எப்படி ஏப்ரல் 8ஆம் தேதியே உச்சநீதிமன்றம் ஆளுநர் ரவியுடைய அதிகாரத்தை எல்லாம் பறிச்சிட்ட போது இவர் எப்படி இப்படியான ஒரு கூட்டத்தை அறிவிக்க முடியும்? ஏற்கனவே ஏப்ரல் 16ஆம் தேதி முதலமைச்சர் துணைவேந்தர்களுடைய கூட்டத்தை நடத்தி முடிச்சிட்ட போது போட்டிக்காக இப்படி ஒரு கூட்டத்தை இவர் நடத்துறாரா? அதுவும் ஜெகதீப் தங்கரை கூட்டி வச்சு இவர் மீட்டிங் போடுவதனுடைய அவசியம் என்ன வந்துச்சு? முதல்ல அரசாங்கத்துக்கிட்ட மோதியவர் இப்ப நீதித்துறையோடு மோதல் போக்கை கடைபிடிக்க ஆரம்பித்து விட்டாரா அப்படின்றதுதான் இன்னைக்கு ஜனநாயக சக்திகளுடைய குரலாக இருக்கு. நமக்குமே அந்த சந்தேகம் ஏற்பட்டு இந்த கூட்டத்தை எப்படி உச்சநீதிமன்ற தீர்ப்பை மீறி இவர் கூட்டுகிறார் அப்படின்னு சொல்லிட்டு லீகல் எக்ஸ்பர்ட் கிட்ட கேட்டபோது தான் தெரிஞ்சிச்சு, ஆளுநர் ரவி அவர்கள் இந்த மாநாட்டுடைய தேதியிலேயே ட்விஸ்ட் பண்ணி வச்சிருக்கிறாரு அப்படின்றது. அப்படி அதில் என்ன ட்விஸ்ட் அவர் பண்ணியிருக்கிறாரு? ஃபெடரல் இணையதளத்துக்கு ஆளுநருடைய உதவியாளர் ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறார். அதில் அந்த உதவியாளர் சொன்னது என்ன? அது மட்டுமல்ல, ஆளுநர் ரவியுடைய அதிகாரம் பறிக்கப்பட்டாலுமே கூடுதலாக வேந்தர் அப்படின்ற பொறுப்பை வைத்து 6 வகையான அதிகாரங்கள் அவருக்கு இன்னும் இருக்க தான் செய்யுது. அந்த 6 வகையான அதிகாரங்களை வைத்து தமிழ்நாடு அரசுக்கு அவரால் குடைச்சல் கொடுக்க முடியும் அப்படின்றத முன்னாள் துணைவேந்தர் ஒருத்தர் சொல்லியிருக்கிறார். அப்படி அந்த 6 அதிகாரங்கள் என்ன? அந்த 6 அதிகாரங்களால் தமிழ்நாடு அரசுக்கு குடைச்சல் கொடுக்க முடியுமா? அப்படி குடைச்சல் கொடுப்பதை தவிர்ப்பதற்கு தமிழ்நாடு அரசு என்ன செய்ய வேண்டும் என்ற ஒரு தீர்வு உட்பட பல்வேறு விஷயங்களை இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். மறக்காமல் நம்மளுடைய opinion tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கடந்த ஏப்ரல் 16ஆம் தேதி முதலமைச்சர் துணைவேந்தர்களுடைய மீட்டிங்கை சென்னையில் தலைமைச் செயலகத்தில் நடத்தின பிறகு பார்த்தீங்க அப்படின்னா அவசர அவசரமாக டெல்லி கிளம்பிய ஆளுநர் ரவி அவர்கள் அங்கே இருக்கக்கூடிய லீகல் எக்ஸ்பர்ட் கிட்ட மீட்டிங்கை போட்டிருக்கிறார். அது மட்டுமல்ல, இவர் முன்னாடியே துணைவேந்தர்கள் கிட்ட ஆலோசனை செஞ்சுட்டு துணைவேந்தர்களுடைய மாநாட்டை நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருப்பதும் தற்போது தெரிய வந்திருக்கு. அதனால தான் ஜெகதீப் தங்கரை போய் பார்த்து அது உச்சநீதிமன்ற தீர்ப்பை எதிர்த்து அவர் கருத்தை பேசிய பிறகு நீங்கள் தான் இந்த மாநாட்டுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி அழைப்பு விட்டதும் தற்போது வெளியே வந்திருக்கு. குறிப்பா த ஃபெடரல் அப்படின்ற இணையதளத்திற்கு ராஜ்பவனில் இருக்கக்கூடிய ஆளுநர் ரவியுடைய பிரின்சிபல் செக்ரட்டரியான ஆர் கிர்லோஸ்குமார் IAS இவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அதாவது ஜெகதீப் தங்கர் வருவாரா இல்லையா அப்படின்றத நாளைக்கு நாங்கள் ப்ரெஸ் மீட்டில் சொல்கிறோம். அதாவது இன்னைக்கு நாங்கள் ஒரு ப்ரெஸ் நோட்டை வெளியிட போகிறோம். அந்த ப்ரெஸ் நோட்டில் நீங்கள் கேட்கக்கூடிய அத்தனை கேள்விக்குமே பதில் இருக்கும் அப்படின்றத ஃபெடரல் இணையதளத்துக்கு ஆளுநர் ரவியுடைய உதவியாளர் சொல்லியிருக்கிறார். அது மட்டுமல்ல, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எப்படி இவர் உச்சநீதிமன்ற தீர்ப்பை எதிர்த்து இப்படிப்பட்ட கூட்டத்தை கூட்டுகிறார், அப்போ இவருக்கு மீது கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் வந்துராதா, எந்த துணிச்சலோடு ரவி அவர்கள் இந்த செயலை செய்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு லீகல் எக்ஸ்பர்ட்டுடைய கருத்து என்னவாக இருக்கு அப்படின்னா, அதாவது ஏப்ரல் 8ஆம் தேதி தான் உச்சநீதிமன்றத்துடைய தீர்ப்பு ஆளுநர் ரவி அவர்களுக்கு எதிராக வந்துச்சு. ஆனா இந்த ரவி என்ன பண்ணியிருக்கிறார் அப்படின்னா, ஏற்கனவே கோர்ட்டுடைய கேஸுடைய வாதங்கள்லாம் முடிவெற்ற பிறகு எப்படி நமக்கு எதிராக தான் அந்த தீர்ப்பு வரும் அப்படின்றத கணிச்சதுனால தீர்ப்பு வருவதற்கு முன்பே இந்த மாநாட்டை நாங்கள் கூட்ட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தேதியை இவர் அனௌன்ஸ் பண்ணி இருந்திருக்கிறாரு. அதனால இப்போ என்ன ஆயிருச்சு அப்படின்னா, அதாவது உச்சநீதிமன்றத்துடைய தீர்ப்புக்கு பின்னாடி இவர் கூட்டத்தை கூட்டினாதான் உச்சநீதிமன்றத்திற்கு எதிராக கூட்டமாக மாறும். ஆனால் உச்சநீதிமன்ற தீர்ப்பு கொடுத்த அந்த ஏப்ரல் 8ஆம் தேதிக்கு முன்பே நாங்கள் துணைவேந்தர்களுடைய மாநாட்டை ஊட்டியில் நடத்துவதற்கு தேதியை வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டோம். ஏற்கனவே 3 ஆண்டு காலமாக நாங்கள் இந்த மீட்டிங்கை நடத்திட்டு வர்றதுனால இந்த வருஷமும் நாங்கள் நடத்த போகிறோம். அதனால இது முன்கூட்டியே எடுக்கப்பட்ட ஒரு முடிவு என்பதை போல ஃப்ரேம் பண்ணுவதற்கான அதிக வாய்ப்பு ரவி அவர்களுக்கு இருக்கு. அதனால தான் உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு எதிராக நான் எதுவுமே பண்ணாத மாதிரி இந்த ரவி அவர்கள் இவ்வளவு துணிச்சலாக இந்த மீட்டிங்கை அரேஞ்ச் பண்ணியிருக்கிறாரு. ஆனால் அதே லீகல் எக்ஸ்பர்ட் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ரவி அவர்கள் துணைவேந்தருடைய மாநாட்டை கூட்டலாம், ஆனால் கூட்டுறதுனால அவருக்கு எந்த பயனுமே ஏற்பட போவதில்லை. ஏன்னா வேந்தர் வந்து அதிகாரம் இல்லாத பதவியாக மாறினதுனால அவரால் லீகலாக எந்த ஒரு விஷயத்தையுமே புஷ் பண்ணி ப்ரெஷர் பண்ண முடியாது. வெறுமன பேச்சுக்காண்டி மீட்டிங்கை மட்டும் இதை நடத்திட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் சொல்கிற அந்த விஷயமே கவனத்தில் கொள்ள வேண்டியதாக இருக்குது. அப்போ ரவி மிக தெளிவாக உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு முன்னாடியே இந்த மாநாடு நடக்க இருப்பதை போல தேதியை அனௌன்ஸ் பண்ணி மிக தெளிவாக காய் நகர்த்தி இருக்கிறார் அப்படின்றத இதன் மூலமாக புரிஞ்சு கொள்ள முடியுது. சரி, இப்போ இந்த ரவியுடைய வேந்தருடைய பவரை நம்ம பறிச்சிட்டோம். ஆனாலும் ரவிக்கு சில பவர்கள் இருப்பதாக துணைவேந்தர் ஒருத்தர் சொன்னார் அப்படின்னு சொன்னார்ல, அது வேற யாரும் இல்லை, பாஜகவுடைய ஆதரவாளரான பாலகுருசாமி, அதாவது அண்ணா யூனிவர்சிட்டியுடைய முன்னாள் துணைவேந்தர் தான் இவர். இவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ரவி அவர்களுக்கு தமிழ்நாடு அரசு வேந்தர் பொறுப்பை மட்டும் கொடுத்துட்டு அதிகாரத்தை பறிச்சிருந்தாலும் கூட சின்ன சின்ன அதிகாரங்களாக ஒரு 6 அதிகாரங்கள் இருக்கு, அதை வச்சு இவரால் குடைச்சல் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த 6 விஷயத்தையுமே பட்டியல் போடுறாரு. அதுல முதல் விஷயம் என்னவா இருக்கு அப்படின்னா, 10 பல்கலைக்கழகத்திற்கு துணைவேந்தர்களுடைய தேடுதல் குழு அமைக்கும் போது கவர்னர் என்ற அடிப்படையில் இவரால் ஒரு நாமினியை கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. அதாவது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மொத்தம் 22 பல்கலைக்கழகங்கள் இருக்கு. அதுல தமிழ்நாடு நேஷனல் லா யூனிவர்சிட்டிக்கு சென்னை உயர்நீதிமன்றத்துறை தலைமை நீதிபதி தான் வேந்தர். அதே போல doctor Jayalalithaa music fine arts யூனிவர்சிட்டிக்கு முதலமைச்சர் தான் வேந்தர் அப்படின்றதுனால அந்த 2 யூனிவர்சிட்டி கணக்கில் எடுக்க முடியாது. மீதம் இருக்கக்கூடிய 20ல 13 யூனிவர்சிட்டிஸ் என்பது உயர்கல்வித்துறையை சார்ந்து இருக்கு. 7 யூனிவர்சிட்டிஸ் என்பது ஹெல்த், அக்ரிகல்ச்சர், லா இது போன்ற துறைகளை சார்ந்து இருக்கிறது. அப்போ 20 யூனிவர்சிட்டியில 18 யூனிவர்சிட்டி என்பது உச்சநீதிமன்றத்துடைய தீர்ப்புனால முதலமைச்சருக்கு சாதகமாக வந்துருச்சு. இப்போ இந்த 18 யூனிவர்சிட்டியில 10 யூனிவர்சிட்டிக்கு வந்து துணைவேந்தர்களை இல்லை. அப்போ துணைவேந்தர்களை முதலமைச்சர் தலைமையில நியமிக்கும் போது தன்னுடைய நாமினி ஒருத்தரை கவர்னரால கொடுக்க முடியும்.
இப்படி இந்த 10 யூனிவர்சிட்டிக்கு தமிழ்நாடு அரசே துணைவேந்தர்களை நியமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுத்தாலும் கூட இவர் தன்னுடைய நாமினியை செலக்ட் பண்ணாமையே, அதாவது இந்த குழுவுக்கு அனுப்பாமலேயே தாமதப்படுத்தி மறுபடியும் துணைவேந்தர்களை நியமனம் பண்ணுவதில் மிகப்பெரிய சிக்கலை ஏற்படுத்த முடியும் அப்படின்றதான் இவர் சொல்லக்கூடிய அந்த கருத்தாக இருக்குது. அப்போ மறுபடியும் துணைவேந்தர்களை நியமனம் பண்ண முடியாமல் கெடுத்து மாணவருடைய வாழ்க்கையை சீரழிக்கக்கூடிய வேலையில் ஆளுநர் ரவி கண்டிப்பாக செய்ய தான் போகிறார் அப்படின்றத இவர் சுட்டி காட்டி பேசுகிறாரு. இவரால் வந்து இந்த துணைவேந்தர் தேடுதல் குழுவில் நாமினியை கொடுக்க முடியாத பல்கலைக்கழகம் அப்படின்னா வேளாண் பல்கலைக்கழகமும் கால்நடை பல்கலைக்கழகம், இந்த ரெண்டு பல்கலைக்கழகத்துக்கு ஆளுநரால் நாமினியை கூட கொடுக்க முடியாது அப்படின்றது அந்த யூனிவர்சிட்டியுடைய ஆக்டாக இருக்குது. அப்போது முதல் விஷயம், இவர் தன்னுடைய நாமினியை கொடுப்பதன் மூலமாகவோ அல்லது நாமினியை கொடுக்காதன் மூலமாகவோ பிரச்சனையை பண்ண முடியும் அப்படின்றதான் இவர் சொல்லக்கூடியது. ரெண்டாவது விஷயம் என்ன சொல்றாருன்னா, 16 யூனிவர்சிட்டியில் நிர்வாக குழு எடுக்கக்கூடிய அந்த முடிவுகளை அப்ரூவ் பண்ணுற இடத்துலையோ அல்லது அதை நிறுத்தி வைக்கக்கூடிய அந்த பவரும் வேந்தருக்கு இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அதாவது இது இன்னும் விளக்கமாக சொல்லணும் அப்படின்னா, செனட் சிண்டிகேட்டுடைய அந்த பாடி டிசிஷன் எல்லாத்தையும் இவரால் மாற்ற முடியும் அல்லது ரத்து செய்ய முடியும் அப்படின்றாங்க. குறிப்பாக அதற்கு உதாரணமாக என்ன சொல்லலாம் அப்படின்னா, நவம்பர் 2, 2023 சங்கரையா, சுதந்திர போராட்ட வீரரான கம்யூனிஸ்ட் கட்சி தலைவரான சங்கரையா அவர்களுக்கு வந்து டாக்டரேட் பட்டம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசு முடிவு பண்றாங்க. தமிழ்நாடுடைய மதுரை காமராஜர் யூனிவர்சிட்டியில் அதற்கான முடிவு எடுக்கப்படுது. ஆனால் அந்த டாக்டரேட் பட்டத்தை இறுதி வரைக்கும் சங்கரையா அவர்களுக்கு கொடுக்க விடாம தடுத்தாரு ஆளுநர் ரவி. அதை எப்படி தடுத்தார் அப்படின்னா, வேந்தர் அப்படின்ற ஒரு அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி தான் தடுத்தார். இது போல மறுபடியும் இவரால் தடுக்க முடியும் அப்படின்றார். மூணாவது விஷயம் என்ன அப்படின்னா, ரெக்கார்ட்ஸை ரிவ்யூ இவரால் பண்ண முடியும். அதாவது பல்கலைக்கழகத்துடைய ஆஃபீஸர்ஸுடைய ரெக்கார்ட்ஸையோ அல்லது அந்த ரெக்கார்ட்ஸை ரிவ்யூ பண்ணியோ இவர்கள் எடுக்கக்கூடிய அந்த டிசிஷனை வந்து மாடிஃபை பண்ண முடியும் அல்லது ரத்து பண்ண முடியும் ஆளுநரால் அப்படின்றத சொல்றாரு. நான்காவது விஷயமா என்ன சொல்றாருன்னா, யூனிவர்சிட்டியுடைய நிர்வாக விஷயத்தில் ஒரு என்கொயரி கமிஷனையோ அல்லது இன்ஸ்பெக்ஷனையோ நடத்தி இவர் ஆர்டர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதாவது கல்வி ரீதியாகவோ நிர்வாக ரீதியாகவோ என்கொயரியோ அல்லது இன்ஸ்பெக்ஷனோ பண்ணி இவர் ஏதாவது ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சாருன்னா அதன்படி கேட்டு நடக்கக்கூடிய சூழ்நிலை என்பது பல்கலைக்கழகத்துடைய நிர்வாகத்துக்கு ஏற்படும் அப்படின்னு சொல்லி இவர் சொல்றாரு. அடுத்து ஐந்தாவதாக என்ன சொல்றாருன்னா, சிண்டிகேட் செனட் அகாடமிக் கவுன்சிலுக்கு மெம்பர்ஸை இவரால் நாமினேட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அது போக ஆறாவதாக இறுதியாக யூனிவர்சிட்டிஸோடைய எலெக்ஷன் நாமினேஷன் பிரச்சனை ஏதாவது ஏற்படுது அப்படின்னா முடிவு சொல்லக்கூடிய இடத்துலையும் இந்த வேந்தர் பொறுப்பு தான் இருக்கு அப்படின்றாரு. உதாரணத்துக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா இவர் தான் வந்து இறுதி முடிவை வந்து எடுக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இந்த 6 அதிகாரங்களை வச்சு பல்கலைக்கழகத்துக்கு தொடர்ச்சியாக இவர் இடைஞ்சலை கொடுக்கலாம் அப்படின்றது தான் இவர் வைக்கக்கூடிய வாதம்.
ரொம்ப குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா, முதல்ல துணைவேந்தரை கைக்குள்ளே வச்சுக்கிட்டு இந்த பிரச்சனையெல்லாம் அவர் பண்ணிக்கிட்டு இருந்தார். அப்போ அரசாங்கம் வந்து இதில் தலையிட முடியாத மாதிரி இருந்துச்சு. இப்போ துணைவேந்தர்களை நியமிக்கக்கூடிய நீக்கக்கூடிய அதிகாரம் என்பது தமிழ்நாடு அரசு பக்கம் போயிட்டதுனால முன்னாடி ஆளுநர் ரவி அரசாங்கத்தோட மோதிக்கிட்டு இருந்தார், துணைவேந்தரை கைக்குள்ளே வச்சுருந்தார். ஆனால் இப்போ என்ன பண்ண போகிறார் அப்படின்னா, அரசாங்கத்தோட நேரடியாக மோத முடியாததுனால துணைவேந்தரோட நேரடியாக மோதக்கூடிய சூழலை அவர் ஏற்படுத்துவார். என்னுடைய பேச்சை தான் நீ கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு திட்டமிட்டு வேண்டுமென்றே இன்ஸ்பெக்ஷனையும் என்கொயரியும் பண்ணி துணைவேந்தர்களுக்கு இடைஞ்சலை கொடுப்பார். இப்படி இடைஞ்சலை கொடுப்பதன் மூலமாக துணைவேந்தர்கள் செயல்பட முடியாமல் போகலாம். பல்கலைக்கழகத்தில் நிர்வாகத்துடைய அந்த சூழலை வந்து கெடுக்கக்கூடிய வாய்ப்பும் இருப்பதாக தான் எக்ஸ்பர்ட் சொல்லக்கூடிய கருத்தாக இருக்கு. அப்போ ரவியை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டு மாணவர்கள் ஒருபோதும் முன்னேறிவிடக்கூடாது, வட இந்தியர்களைப் போல அவர்கள் மோசமான நிலைக்கு போக வேண்டும், அவர்களுக்கு பட்டமளிப்பு விழா நடத்திவிடக்கூடாது, அவர்கள் வந்து எந்த வேலைவாய்ப்பையும் பெற்றுவிடக்கூடாது, அதற்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன் அப்படின்ற ஒற்றை நோக்கத்தோடு வேந்தர் அப்படின்ற அந்த பொறுப்பை வைத்துக்கொண்டு ஆட இருக்கிறார் அப்படின்றது தான் இன்னைக்கு bjp ஆதரவு துணைவேந்தர்களுடைய பேச்சுகளிலிருந்து நம்மளால் புரிஞ்சுக்கிற முடியுது. அப்போ இதை எப்படி தடுப்பது? இதை ரவி அவர்கள் செய்ய விடாமல் கண்டிப்பாக தடுத்தால் மட்டும்தான் நம்ம தமிழ்நாட்டுடைய மாணவர்களுடைய நலனை நம்மால் காக்க முடியும். அப்போ என்ன செய்யலாம் அப்படின்னா, ஒரே வழி, வேந்தர்ன்ற ஒரு பொறுப்பு இருக்கிறனால தானே ரவி அவர்கள் இந்த 6 அதிகாரத்தை பயன்படுத்தி இப்படி செய்ய போறான்னு சொல்றாங்க. அந்த வேந்தர் அப்படின்ற பொறுப்பை நீக்க வேண்டும். வேந்தர் என்பவர் கவர்னராக இருக்கக்கூடாது, முதலமைச்சராக தான் இருக்க வேண்டும் என்ற ஒரு மசோதாவை நம்ம கொண்டு வரணும். ஏன்னா இந்த வேந்தர் பொறுப்பு என்பது அரசியலமைப்பு சட்டம் வழங்கிய பொறுப்பு அல்ல. வேந்தர் பொறுப்பு என்பது ஸ்டேட் யூனிவர்சிட்டியுடைய சட்ட விதிகள் இருக்கக்கூடிய ஒரு பொறுப்பு. ஏற்கனவே பூஞ்சி கமிஷனாக இருக்கட்டும், அதே போல் சர்க்காரிய கமிஷனாக இருக்கட்டும், இது எல்லாமே என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, கவர்னர்களை பொறுத்த வரைக்கும் அரசியலமைப்பு சட்ட நிர்வாகத்தை மட்டும்தான் அவங்க பார்க்கணுமே தவிர கூடுதலான பொறுப்புகளுக்கு அவங்களுக்கு சுமையாக கொடுக்க தேவையில்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த ரெக்கமெண்டேஷன்லாம் இருப்பதனால இந்த ஸ்டேட் யூனிவர்சிட்டி ஆக்டை நம்ம திருத்தம் பண்ணி வேந்தராக கவர்னருக்கு எதுக்கு கொடுக்கணும், அவர் அரசியலமைப்பு சட்ட அந்த நிர்வாகத்தை மட்டும் பார்க்கட்டும், கூடுதலாக இருக்கக்கூடிய நிர்வாகத்தை எல்லாம் மாநில அரசை கைக்குள் எடுப்பதை போல வேந்தராக முதலமைச்சர் தான் இருப்பார் என்ற ஒரு தீர்மானத்தை நம்ம கொண்டு வரணும். அப்ப ஏற்கனவே இது போன்ற மசோதாக்களை பிற மாநிலங்கள் போட்டிருக்காங்களா அப்படின்னு சொல்லி பார்த்தா நிறைய மாநிலங்கள் செய்திருக்கிறாங்க. குறிப்பா வந்து மேற்கு வங்கம் 2022ஆம் ஆண்டு வேந்தராக முதலமைச்சர் தான் இருப்பார் அப்படின்னு சொல்லி மேற்கு வங்கத்துல ஒரு மசோதாவை மம்தா பானர்ஜி கொண்டு வந்தார். அப்போ ஆளுநராக இருந்தவர் யார் தெரியுமா? இன்னைக்கு ரவி அவர்கள் தன்னுடைய கூட்டாளியாக சேர்த்து சிறப்பு அழைப்பாளராக இந்த மாநாட்டுக்கு அழைக்கிறார் தெரியுமா? துணை குடியரசுத் தலைவரான ஜெகதீப் தங்கர். அவர் தான் அன்னைக்கு மேற்கு வங்கத்துடைய ஆளுநராக இருந்தார். அவர் அந்த மசோதாவுக்கு ஒப்புதல் கொடுக்காம கிடப்பில் வச்சிருந்தார். மறுபடியும் மம்தா பானர்ஜி அவர்கள் 2023 தான் இந்த மசோதாவை நிறைவேற்றுகிறார். அதை பிரசிடென்ட்டுக்கு அனுப்பிடுறாங்க. முர்மு அதை இன்ன வரைக்கும் எந்த ஒரு விஷயமுமே பண்ணாமல் இருக்கிறாங்க. கர்நாடகாவை பொறுத்த வரைக்கும் நவம்பர் 2024 வேந்தராக சிஎம் தான் இருப்பார் அப்படின்ற மசோதாவை கொண்டு வந்திருக்கிறாங்க. பஞ்சாபை பொறுத்த வரைக்கும் ஜூன் 2023ஆம் ஆண்டு வேந்தராக முதலமைச்சர் தான் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு பஞ்சாப்ல ஒரு மசோதாவை கொண்டு வர்றாங்க. இந்த மசோதா என்பது பிரசிடென்ட்டுக்கு அனுப்பி வைக்கப்படுது. ஒரு வருஷம் கழிச்சு பிரசிடென்ட் ஜூலை 2024 அந்த மசோதாவை மாநில சட்டமன்றத்திற்கே திருப்பி அனுப்பிடுறாங்க. மகாராஷ்டிரா மாநிலத்திலுமே உத்தவ் தாக்கரே சிஎம்மாக இருந்த போதும் இப்படிப்பட்ட ஒரு மசோதா என்பது கொண்டு வரப்பட்டிருக்கு. அப்போ இப்படி பல்வேறு மாநிலங்கள் ஏற்கனவே வேந்தராக முதலமைச்சர் தான் இருக்கணும், கவர்னர் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி மசோதாக்களை தாக்கல் பண்ணியிருந்தாலும் கூட அந்த மசோதாக்கள் எதுவுமே நிறைவேறாம தான் இருக்கு. இந்த மசோதாக்கள் அத்தனையுமே ஏப்ரல் 8, 2025க்கு முன்பு கொண்டு வரப்பட்ட மசோதாக்கள். அதாவது ஆளுநர்களுக்கும் குடியரசுத் தலைவருக்கும் ஒரு கெடுவை விதிப்பதற்கு முன்பு போடப்பட்ட மசோதாக்கள். அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த மசோதாக்களை கிடப்பில் போட்டாங்க. குறிப்பாக ஒரு மசோதாவை நம்ம ஒரு முறை வந்து பாஸ் பண்ணி அனுப்புகிறோம் அப்படின்னா ஆளுநர் வந்து அதுக்கு ஒப்புதல் கொடுக்கலாம் அல்லது அதை திருப்பி அனுப்பலாம். இரண்டாவது முறை அனுப்பிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக ஆளுநர் அதுக்கு ஒப்புதல் தான் கொடுக்கணும். ஒருவேளை நம்ம ஒரு முறை அந்த பாஸ் பண்ணி அனுப்பக்கூடிய அந்த மசோதாவை பிரசிடெண்ட்டுக்கு அவர் அனுப்பிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், பிரசிடெண்ட் என்ன பண்ணலாம் அப்படின்னா அந்த மசோதாவை வந்து கவர்னர் வழியாகவே திருப்பி அனுப்பிடலாம் சட்டமன்றத்திற்கே. ஒருவேளை மறுபடியும் இரண்டாவது முறை நிறைவேற்றி பிரசிடெண்ட்டுக்கு மறுபடியும் நம்ம அனுப்பி வச்சோம் அப்படின்னா அதை அவரால் கிடப்பில் போட முடியும். ஆளுநரை போல உடனடியாக கையெழுத்து போட்டே ஆக வேண்டும் என்ற கடமை என்பது பிரசிடெண்ட்டுக்கு இல்லாமல் இருந்துச்சு. ஆனால் இப்போ ஏப்ரல் 8 உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு பிறகு பிரசிடெண்ட்டுக்கு 3 மாத காலம் கெடு என்பது விதிக்கப்பட்டிருக்கு. கவர்னருக்கு அனுப்புனா ஒரு மாத கால கெடு, அந்த கவர்னர் பிரசிடெண்ட்டுக்கு அனுப்பிட்டாருன்னா இந்த ஹோல் ப்ராசஸுமே 3 மாதத்துக்குள்ள நடக்கணும் அப்படின்றதுனால முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வேந்தராக இனிமேல் சிஎம் தான் இருப்பார் அப்படின்ற ஒரு புதிய மசோதாவை சட்டமன்றத்தை கூட்டி நிறைவேற்ற வேண்டும். இந்த மசோதா என்பது கண்டிப்பாக 3 மாத காலத்துக்குள்ள ஆளுநர் ரவி அவர்களோ அவர் இருந்தாருன்னா, அதே போல பிரசிடென்ட் முர்மு அவர்களோ கண்டிப்பாக முடிவெடுக்க வேண்டும் என்ற கட்டாயம் வரும்போது முடிவெடுத்து தான் ஆகணும். அப்போ 3 மாதத்துக்குள்ளேயே வேந்தர் பொறுப்பை ரவி கிட்ட இருந்து நம்ம பறிச்சு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அந்த பொறுப்பை ஏற்றுக்கொள்ள வாய்ப்பு இருப்பதனால காலதாமதம் பண்ணாம இந்த மசோதாவை நம்ம நிறைவேற்றணும் அப்படின்றதான் என்னுடைய எல்லோருடைய கோரிக்கையா இருக்கு. அப்போ கிளியர் கட்டாகவே உச்சநீதிமன்ற தீர்ப்பு வந்தாலும் கூட என்னால் பல்கலைக்கழகத்துடைய நிர்வாகத்தை செயல்பட விடாம தடுக்க முடியும் என்ற நோக்கத்தோடு ஆளுநர் ரவி அவர்கள் செயல்பட போகிறார் அப்படின்றது தான் bjp ஆதரவாளர்கள் சொல்லக்கூடிய விஷயமாக இருக்கு. அதனால தான் பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு முன்னாடியே இந்த மாநாட்டை கூட்டுவதற்கான தேதியை இவர் அனௌன்ஸ் பண்ணியிருக்கார் அப்படின்ற ஒரு விஷயமே இப்போ தெரிய வந்திருக்கு. அப்போது இந்த மாநாட்டை பொறுத்த வரைக்கும் ரவி அவர்கள் கூட்டினாலும் அதில் கலந்து கொள்ளக்கூடிய துணைவேந்தர்கள் இருக்கிறாங்களே அவங்கள கண்டிப்பாக நீக்கக்கூடிய அதிகாரம் என்பது முதலமைச்சருக்கு இருக்கு. சென்ற வீடியோவிலே மிக தெளிவாக நம்ம அதை சொல்லியிருந்தோம். துணைவேந்தர்கள், அதாவது ரவி அவர்கள் மாநாட்டில் கலந்து கொள்ளக்கூடிய துணைவேந்தர்களை அவர்கள் மீது நடவடிக்கை எடுத்து, அவர்கள் ஏதாவது முறைகேடுகள் பண்ணியிருக்கிறாங்களான்றதை பார்த்து நடவடிக்கை எடுத்து அவர்களுடைய பதவியை பறிக்கக்கூடிய வேளையில் தமிழ்நாடு அரசு ஈடுபடணும் அப்படின்றது தான் நம்ம சென்ற வீடியோவிலே வைத்த அந்த கோரிக்கை. இப்பொழுதும் அதே கோரிக்கையை தான் வைக்கிறோம். தமிழ்நாடு அரசை பொறுத்த வரைக்கும் ரவி அவர்கள் மாநாடு நடத்தணும். இந்த மாநாட்டில் கலந்து கொள்ளக்கூடிய துணைவேந்தர்களை தமிழ்நாடு அரசு தூக்கணும். தூக்கிட்டு புதிதாக துணைவேந்தர்களை நியமனம் பண்ணணும். ஆனால் அதற்கு முன்னாடியே நாம வேந்தர் பொறுப்பை ரவி அவர்களிட்டிருந்து பறிக்கக்கூடிய மசோதாவை நாம தாக்கல் பண்ணணும். அது எப்படிப்பட்ட மசோதாவாக இருக்கணும் அப்படின்னா, நான் ஏற்கனவே பேசும்போதே சொன்னேன், ஒரு சில பல்கலைக்கழகத்தில் மட்டும்தான் இந்த வேந்தரில் இருக்கக்கூடிய அதிகாரத்தை அவரால் பயன்படுத்த முடியும், சில பல்கலைக்கழகத்தை பயன்படுத்த முடியாதுன்னு சொன்னேன். இப்படி ஸ்டேட் யூனிவர்சிட்டி லாவிலேயே ஒவ்வொரு யூனிவர்சிட்டிக்கும் தனித்தனியாக இருப்பதை விட ஒட்டுமொத்தமாக மாநிலத்தில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆக்டை கொண்டு வந்து ஒட்டுமொத்தமாகவே ரவி அவர்கள் தலையிடாத மாதிரி அந்த மசோதா கொண்டு வரணும் அப்படின்றதான் என்னுடைய கோரிக்கை. நன்றி.